மகிழ்ந்திடுவோம், துள்ளி குதித்து ஓடிடுவோம், பாட்டு பாடி ஆடிடுவோம். எங்க கூட ஆடுங்க, எங்க கூட ஆடுங்க, எங்க கூட ஆடுங்க.
அந்த காலத்துலலாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா மாட்டு வண்டியை தான் பயன்படுத்துவாங்க. மாடுங்க காடு மலை ஏரியெல்லாம் கடந்து போறதுனால அதோடைய கால் பாதங்கள்ல அடிபட்டுரும். அப்ப வண்டி ஓட்டுறவர் என்ன பண்ணுவாருன்னா, மறுநாள் வாகனத்தை எடுக்கும் போது மாட்டுடைய கால்ல லெமனை, அதாவது எலுமிச்சப்பழத்தை அறுத்து அதை மிதிக்க வச்சு வாகனத்தை எடுப்பாரு. அது ஆடுடைய காலுக்கு ஒரு ஆன்டிசெப்டிக்கா உபயோகிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல காரு டயர்லயும் லாரி டயர்லயும் லெமனை வைக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கை.
அதே மாதிரி பூனை குறுக்க போச்சுன்னா அபசகுனம்னு சொல்றோம். ஆனா அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் போருக்கு போகும்போது பூனை குறுக்க வந்துச்சுன்னா பூனை இருக்கிற இடத்துல மனுஷங்க வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு வேற வழியா போருக்கு போகிறதுக்காக பயன்படுத்துவாங்க. அதே காலப்போக்குல இப்ப பூனை குறுக்க போச்சுன்னா அபசகுனம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் மூட நம்பிக்கை தான்.
இரவு நேரங்கள்ல மரத்துக்கு கீழே உட்காந்தா பேய் பிடிச்சிரும்னு ஒரு கதை இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்க உண்மை என்னன்னா, இரவு நேரங்கள்ல மரங்கள் நிறைய கார்பன் டை ஆக்சைடு காத்தை வெளியிடும். மனிதர்கள் நம்ம ஆக்சிஜன் தான் சுவாசிக்கணும். அதுக்கு பதிலா கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சா மூச்சு திணறல் ஏற்படும். அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேய் பிடிச்சிரும்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம சின்னதா ஒரு போட்டோ போட்டாலுமே, நல்லா ஒரு போட்டோ போட்டாலுமே, இல்ல சின்னதா சக்சஸ் ஆனாலுமே, ஐயோ கண்ணு பட்டுச்சு, அதனால அடிபட்டுச்சு, அன்னைக்கு அபசகுனம் ஆயிடுச்சு இப்படி சொல்றோம். கண் திருஷ்டி, கண் பொம்மெல்லாம். ஆனா அறிவியல் பூர்வமா பாத்தீங்கன்னா மனிதனோட கண்களுக்கு எந்த ஒரு பவருமே கிடையாது. இது ஒரு மித்து தான், இது ஒரு மூட நம்பிக்கை, யாரும் நம்ப வேண்டாம்.
இதுக்கப்புறம் வீட்லயோ வெளியோ யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்பாம ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்கணும். நன்றி.
நன்றி. தீபிகா முழுநேர நடிகையாக இருக்காங்க குழுவில். நிதிஷ் முழுநேர நடிகர். ஸ்ரவன், அஜய். என் பேர் வசந்த். ஸோ நாங்கள் தேடல் தேட்டர் ஆர்ட்ஸ்னு ஒரு கலைக்குழு தாம்பரத்தில் வச்சு தொடர்ச்சியாக குழந்தைங்க கூட நிறைய இயங்கிட்டு இருக்கோம். குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், பேரண்ட்ஸுக்கு தான் மெயினாக அந்த நாடகங்கள் நிறைய கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மள்ட்ட அந்த பொறுப்பு இருக்குது, நம்ம என்ன சொல்லி வளர்க்குறோன்றத முக்கியம்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடக்குது. நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இந்த மேடை எங்களுக்கு கொடுத்த பாண்டியன் பனையேறி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா போன வருஷமே நான் வந்து பண்றதுக்காக கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து பண்ணிக்கோன்னு சொல்லி அண்ணன் அனுமதிச்சாரு. ஸோ நன்றி. அடுத்த வருஷமும் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். நன்றி.